வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம 17/11/2024 ட்ரா நம்பர் 676 கெஸிங் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப வீடியோ லேட் ஆயிடுச்சு, அதுக்கு சாரி சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த 16ஆம் தேதி ஒரு மாஸ் வின்னிங், ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அது என்னென்ன வின்னிங் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த 16ஆம் தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா 245, அதாவது 15ஆம் தேதி 425, 16ஆம் தேதி 245 அடித்த ரிசல்ட்டை அப்படியே வந்து ஏபியை மாற்றி ரிசல்ட்டாக கொடுத்துருந்தாங்க. நம்மளோட கணக்கில் நம்ம இந்த பாக்ஸ் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 245 அந்த ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்துச்சி. ஓகேங்களா? நம்மளோட கணக்கில் ஒரு ஃபுல் வின்னிங் 245உம் ஒரு சைபர் 45, ஒரு பிசியும் ஒரு இதுவும் கிடச்சிருந்துச்சி. அது மட்டும் இல்லாமல் ஏபியில் கூட வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நம்பர் கிட்டத்தட்ட ஏபியும் வந்து பார்த்திங்கன்னா 24, இந்த லைனேஜ் பார்த்திங்கன்னா தெரியும். அப்படியே நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் 2 ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு, ஒரு பிசி பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, இது இப்படி இப்போ கொடுத்துருந்தோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஏபி ஏசி பிசி அண்டர்லைன் பண்ண நம்பர்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் வின்னிங் கிடச்சிருந்துச்சி. ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 2 9, சாரி ஆல் போர்டு 2 9க்கு ரெண்டாம் நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பரில் ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் வின்னிங், பி போர்டு நாலாம் நம்பர் வின்னிங், சி போர்டு 9ஆம் நம்பரில் போயிருந்துச்சு. ஆக்சுவலாக நம்ம அந்த 12 நம்பர்லேருந்து இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஒரு 2 நம்பர் எடுத்து கொடுக்குறோம் அண்டர்லைன் பண்ணி. அதில் ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங் ஆயிருந்துச்சு. கொஞ்சம் அந்த 9க்கு பதிலாக 5ஆம் நம்பர் எடுத்துருந்தா அண்டர்லைன் பண்ண ரெண்டே நம்பர்லேயே வின்னிங் ஆயிருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஏபிஏசி பிசிலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 42. ஓகேங்களா? 24 42ங்கிற மாதிரி நம்மளுக்கு அதுலேயும் பாஸ் ஆயிருந்துச்சு. போர்ட்லேயும் நம்ம 3 போர்டு, நம்ம இங்கே இருக்கிற நம்பர் தான் எல்லா இடத்துலையும் இருக்குங்கிறதுனால தான் ஒரு ஃபுல் வின்னிங் ஆகுது அப்படின்னா அது எல்லா இடத்துலையுமே வின்னிங் ஆகும். ஏ போர்டு ரெண்டாம் நம்பர், பி போர்டு நாலாம் நம்பர், சி போர்டு 5 3 இது வின்னிங்க. நம்மளுக்கு 3 போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு, ஆல் போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு, அண்டர்லைன் பண்ண நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு, ஏபிஏசி பிசி வின்னிங் ஆயிருந்துச்சு, ஃபுல் வின்னிங்கு வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரி, நாம் அப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த 17ஆம் தேதி கேசிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவகுமார் சார் ஆல் போர்டு 5 4 கொடுத்துருந்தாரு. 5 4 பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா 45 54 அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. பிசி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா 45 பாஸ் ஆயிருந்துச்சு. 245 ரிசல்ட்டுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பிசி 45 பாஸ், ஆல் போர்டு 5 4 2 நம்பர் கொடுத்து 2 நம்பரும் வின்னிங் ஆயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தாருன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ஒரே கிட்டத்தட்ட 3 கமெண்ட்ஸ் அதே நம்பரே போட்டிருக்காரு. தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னா போதுங்க சார், 3 கமெண்ட் வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா யோகி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு 2 அல்லது சைபர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஏ போர்டு ரெண்டாம் நம்பர் அப்படியே வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். இவர் வந்து சி போர்டு கொடுத்துட்டாரு ஸ்ட்ராங்காக. அடுத்தது செல்வா ஆல் போர்டு 4 5 கொடுத்துருந்தாங்க. 4 5 2 நம்பர் கொடுத்து 2 நம்பருமே வின்னிங். ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங். வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. கிங் அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு சைபர் 5 4ன்னு சொல்லி 3 நம்பர் கொடுத்துருந்தார். 3 நம்பரில் 5ஆம் நம்பரும் 4ஆம் நம்பர் 2 நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள்.
அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ், அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ், வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு. இவர் பிசி 52 கொடுத்துருவாரு. ஆக்சுவலாக அது ஏசி 25 வந்துடுச்சு. இந்த வாழ்த்துக்கள். ஒரு அருமையான கெஸிங் தான், ஆனால் ஜஸ்ட்டு மிஸ்ஸிங். மஞ்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 7 5 கொடுத்துருந்தாங்க. 5ஆம் நம்பர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா B board sorry C board வந்துருச்சு. வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கெஸிங். அது மட்டும் இல்லாமல் 572 பாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரிசல்ட்டில் இது அப்படியே பாக்ஸ் போடும்போது 275 வரும். 245 ரிசல்ட்டு, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் வேறு வேறு. சரி ஓகே நண்பர்களே, இதுக்கு மேலே வாழ்த்து சொன்னவங்க தான். இங்கே இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸோட தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொண்டு வந்திருந்தீங்க. சரி, நாம் இந்த 17ஆம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
பார்த்தாச்சு. இந்த 17ஆம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துருக்கிற guessing A board 7 5 8, B board 5 9 1, C board 0 6 3ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துங்க. இதில் ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு 27 நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு 12 நம்பர் 890 810, 790 710, 896 816, 796 716, 893 813, 793 713ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. என்னால் 12 நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் 2 நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஏசிபிசி வந்து பார்த்திங்கன்னா 89 98 68 86 08 80ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு கொடுத்துங்க. இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் 86 68, எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு 9 அல்லது 6, ஏ போர்டு 8, பி போர்டு 9, சி போர்டு 0 அல்லது 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு 890 896 எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். பார்த்தா நான் போட வீடியோஸ் நோட் சொல்லுவோம். அடுத்த வீடியோ சப்மிட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.